Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு பாலச்சந்திரன் சார் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ். வணக்கம்
சார். நீண்ட நாட்களா பேசப்பட்டு வந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்துக்காக நேற்று அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. இது வந்து முன்னாடி தான் பேசப்பட்டு வந்ததுதான். கடந்த மார்ச் மாசம் வந்து அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. இப்ப வந்து இதுக்கான ஒப்புதல் கொடுக்கப்படுது. இது வந்து பிஜேபி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கன்னா அது வந்து ஸ்ட்ரெயிட்டா கொண்டு வந்துருவாங்க. இது வந்து கேப் விட்டு கேப் விட்டு பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விஷயத்த?
இல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, 240 இடம் வாங்கியிருக்காங்கல்ல, அதுல பெரும்பான்மையான இடங்கள் வந்து அவங்களுடைய அந்த ஹிந்துத்துவா இதெல்லாம் பத்தி பேசுறாங்கல்ல, சிஏஏ அமெண்ட்மெண்ட்டு, ஹிந்துத்துவா, அதுக்கப்புறம் ஆர்டிகல் 370 அப்ரோகேஷன், இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல், இவை இந்த கருத்துக்களோடு ஒத்து போகிறவர்கள் அளித்த வாக்குகள் தான் அவங்களுக்கு இருக்கிற வாக்கு வங்கின்னு நினைக்கிறாங்க.
ம்
இப்ப எந்த இடத்துல குறைஞ்சிருக்கோ, யூபியில குறைஞ்சிருக்கு, அது சில சில காரணங்கள்னால குறைஞ்சிருக்கு, சில சில தவறுகள்னால குறைஞ்சிருக்கு.
ம் ம்
அந்த தவறு சரி பண்ணிட்டோம்னா இழந்த வாக்குகளை யூபியில மறுபடியும் பெற்றுவிடலாம். ஆனா நம்ம இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம யாரு எதுக்காக நமக்கு வாக்கு போட்டாங்களோ அந்த வாக்களித்தவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், நம்முடைய கொள்கையிலிருந்து நாம் சற்றும் பின்வாங்கவில்லை. மெஜாரிட்டி, முழு மெஜாரிட்டி கிடைக்காம இருக்கலாம்.
ம் ம்
ஆனா அப்படி கிடைக்காம இருந்தாலுமே வந்து நாங்க வந்து சிஏஏ பத்தி தான் உறுதியா இருக்கோம். காஷ்மீர் பைஃபர்கேஷன் டைஃபர்கேஷன் அதுல வந்து நாங்க உறுதியா இருந்தோம். அடுத்து வந்து இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் நாங்க உறுதியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு ஊட்டிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வக்ஃப் போர்டு இது என்னாச்சுன்னு சொல்லி பாருங்க, அதை பில் பிரசன்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதை வந்து இதுக்கு ஸ்டாண்டிங் கமிட்டி போயிருச்சு.
ம் ம்
அப்போ அதை பிரசன்ட் பண்றது மூலம் எதை சொல்ல விரும்புறாங்க, நாங்க எங்க கொள்கையிலிருந்து பின்வாங்கல அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொல்ல விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் அப்படித்தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இது வந்து இவங்களுக்கு வந்து இவங்க சொல்ற ஒரே நாடு ஒரு தேர்தல் நடக்கணும்னா அது வந்து இப்போ உள்ள இந்திய அரசியல் இப்ப சட்டத்துல மாறுதல்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னா 2/3 மெஜாரிட்டியோட பாஸ் பண்ணணும். அமெண்ட்மெண்ட் எல்லாம் அமெண்ட்மெண்ட் வந்து அது இவங்ககிட்ட இல்லை.
ம்
அதனால இதுவும் வந்து அந்த மாதிரி ஒரு ஷோன்னு தான் நினைக்கிறேன். அது முழு மெஜாரிட்டி இருந்தா கண்டிப்பா செஞ்சிருவாங்க, அதையும் சொல்லிடுறேன்.
ரைட்.
முழு மெஜாரிட்டி இருந்தா கண்டிப்பா செஞ்சிருவாங்க.
ம் ம்
முழு மெஜாரிட்டி இருந்தபோது ஆர்டிகல் 370 அப்ரோகேட் பண்ணலையா, JNK வந்து இது பண்ண யூனியன் டெரிட்டரி ஸ்டேட்டஸ் கொடுக்கலையா, அதனால செஞ்சிருவாங்க முழு மெஜாரிட்டி இருந்தா.
ரைட்
இன்னைக்கு அது இல்லை. ஆனாலும் நாங்க எங்க இதுல இருந்து பின்வாங்கலைன்னு காமிக்கிறதுக்காக வேண்டி இதை செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறோங்கிற அளவுல அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ரைட். நீங்க சொல்ல வச்சு பார்க்கும்போது சார், நேத்து ஜம்மு காஷ்மீரோட முதல் கட்ட தேர்தல் நடந்துச்சு. நேத்து தான் ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அதை ஒட்டி பார்க்கும்போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக தான் இந்த நடவடிக்கை அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி சார் பார்க்கலாம்?
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது இப்போ மகாராஷ்டிரால வந்து எலெக்ஷன் நடக்குது.
ம்.
மகாராஷ்டிரா எலெக்ஷனை ஏன் இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய சேர்த்து நடத்தல? இவங்க ஒரு நாடு ஒரு தேர்தல், நாட்டுக்கே ஒரே ஒரு தேர்தல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வரவேண்டிய தேர்தலில் வந்து 2 அல்லது 3 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரேடியா தேர்தல் நடத்த முடியும் அப்படின்னு நிலைமை இருக்கும்போது ஏன் நடத்தாம இருக்காங்க?
ம். ம்.
அதனால இதெல்லாம் அந்தந்த வசதிக்காக பேசுற பேச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களுடைய அடிப்படை நோக்கம் அது மாதிரி ஒரு நாடு ஒரு தேர்தல் கொண்டு வர்றதுதான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதுக்கு அவங்க கொடுக்குற உதாரணங்கள்லாம் சிரிப்புக்குரியதா இருக்கு. உதாரணமா ஸ்காண்டினேவியன் கண்ட்ரில வந்து ஸ்வீடன்ல வந்து இது மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்வீடன்ல வந்து ஸ்டேட்டே கிடையாது, ஒரே ஒரு அரசு இருக்கு.
ம். ம்.
அது தவிர உள்ளமை இது இருக்கிறது, அந்த முனிசிபாலிட்டிஸ் இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்க ஒழிய இங்க இருக்கிற மாதிரி ஒரு ஒன்றிய அரசு, அதுக்கப்புறம் மாநில அரசுகள், அது 3 டயர் கவர்மெண்ட் அங்க கிடையாது. அங்க 2 டயர் கவர்மெண்ட் தான் இருக்கு. அது ஒரு சின்ன நாடு, அதையும் இந்தியாவையும் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட இதை தான் ஒப்பிட்டு பார்த்து அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க. அறிக்கையை வந்து ஆழ்ந்து கவனத்துடன் பரிசீலித்து செய்யப்பட்ட அறிக்கை மாதிரி தெரியல, அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி எழுதி கொடுக்கப்பட்ட அறிக்கை மாதிரி தெரியுது.
அந்த அறிக்கையில ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க சார், 32 கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, 15 கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த 15 கட்சியுமே இந்திய கூட்டணியில தான் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. ஆக இது இந்தியா கூட்டணி தான் பிளான் பண்ணி வந்து இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். அதை எப்படி பார்க்கலாம்?
சரி, அவங்களை எதிர்ப்பாளர்கள் அப்படித்தானே சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லணும்ல.
ம்.
இந்திய கூட்டணிங்கிறது வந்து இந்திய ஜனநாயகம், அவங்களுக்குள்ள பல கருத்துக்கள் வந்து ஒருமுகப்பட்ட உடன்பாடு இல்லாம இருக்கலாம். ஆனா இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், ஃபெடரலிசம் கூட்டாட்சி தத்துவம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க ஒத்துமையா இருக்காங்க. ஒத்துமையா இருந்தா தீரணும். ஏன்னா இந்தியா கூட்டணியில வந்து பெரும்பான்மை பலம் வாய்ப்பை வந்து மாநில கட்சிகள் இதுக்கு ஒத்துக்குவாங்களா?
ம்.
ஒரு சின்ன உதாரணம் தர்றேன்.
ம். ம். ம்.
2029 வந்து எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வருதுன்னு வச்சுக்குவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வருது. 2029 நடந்த தேர்தலில் வந்து கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருதுன்னு வச்சுக்கோம். ஒன்று இவங்க ஏற்கனவே கர்நாடகாலையும் மத்திய பிரதேசலையும் பண்ண அதே தகுதித்தை தான் மறுபடியும் பண்ண பார்ப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
என்ன பண்ணுவாங்க, மொத்தம் 200 பேர் இருக்காங்கன்னு வைங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் கர்நாடகத்தில். அப்போ 200ல இவங்களுக்கு வந்து 104 இருக்குன்னு சொல்லி வைங்க நம்ம காங்கிரஸ் கூட்டணிக்கு, இவங்களுக்கு 96. அப்போ அவங்க 8 வித்தியாசத்தில் மெஜாரிட்டியில் இருக்காங்க. ஆனால் இவங்க 10 பேர் வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டா அது என்ன ஆகும்? அந்த 104 94 ஆயிரும், இவங்க 96ஆ இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ இவங்க கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து ஃபார்ம் பண்ண முடியும். இதுதான் நிலைமை. அப்படி பண்ணிட்டாங்கன்னா இப்போ அப்படி பண்ண முடியாம இங்கிட்டும் இல்லாம அங்கிட்டும் இல்லாம கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்லி வைங்க. இப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த அரசு ஒரு வருஷம் இருந்திருந்ததுன்னா மறுபடியும் தேர்தல் நடத்துவோம். மறுபடியும் தேர்தல் நடத்தும் போது 2029 ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் வந்து எலெக்ஷன் வச்சோம்.
ம்.
அப்ப அடுத்து 2034 வைக்கணும். அப்போ இந்த கர்நாடக சட்டமன்றத்துக்கு வந்து மொத்த ஆயுள் இந்த பீரியடுக்கு 5 வருஷம் தான், ஒரு வருஷம் ஏற்கனவே காலியா போச்சு, இன்னும் 4 வருஷம் தான் கொடுக்க முடியும்னு சொல்ல வர்றாங்க.
ம். ம்.
இது இந்திய அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது.
ம்.
சுருக்கமா சொல்றதுன்னா அவ்வளவுதான்.
ரைட்.
ரைட். சார், பெரும்பான்மையான மக்கள்கிட்ட பரவி இருக்கிறது என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்திட்டா செலவினங்கள் குறையும், சீக்கிரமா நடத்தி முடிச்சிடலாம், ஓட்டு போறவங்களுக்கு கன்ஃபியூஷன் தேவையில்ல, அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல அப்படிங்கிற வார்த்தை தான் பலரும் முன்வைக்கிறதா பார்க்க முடியுது. இது இன்னும் அந்த ஐடியாவை பத்தி வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேரலையோ அப்படிங்கிற வருத்தத்தை தான் பார்க்க முடியுது. இதை இன்னும் கொண்டு போகணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டிய தேவை இருக்கு சார்?
பாருங்க, இந்த people deserve the government, people get the government they deserve. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த அரசு தான் அவங்களுக்கு அமையும். இப்போ வந்து சில பேருக்கு வந்து விழிப்புணர்வு இருக்கு, நிஜம்தான் அவங்க சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லாம இல்லை.
ம்.
இப்போ நான் வந்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்திருக்கேன், வரிசையா வந்து தேர்தல் நடத்திக்கிட்டே இருந்திருக்கோம். 5 வருஷம் தேர்தல் நடத்திக்கிட்டு இருந்திருக்கோம், அது உண்மைதான்.
ம்.
அப்ப அந்த 5 வருஷம் தேர்தல் நடத்தும் போது தேர்தலுக்கு செலவு நிறைய விரயமாகுது, சமயம் நிறைய விரயமாகுது அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதான்.
ம்.
ஆனா அது எல்லாத்தையும் மீறி இந்தியா வளர்ந்துக்கிட்டு தானே இருக்கு. நம்பர் 1.
ம். ம்.
நம்பர் 2, இந்த இவைகள் வந்து இந்த பண விரயம், நேர விரயம் இவைகளெல்லாம் தடுக்கப்பட வேண்டும்ங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட 100 மடங்கு முக்கியம் இந்தியாவின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், அது முக்கியம்.
ரைட்.
இது வந்து ஒரு தற்காலிக சுச்சுவேஷனா இருக்கலாம். உதாரணம் 1952ல இருந்து 67 வரைக்கும் 3 எலெக்ஷன் நடந்து முடிகிற வரைக்கும் எல்லா இடத்துலயும் மாநில அரசுகள் வந்து ஸ்டெபிலைஸா இருந்தாங்க, சிரமமா இருந்தாங்க.
ம். ம்.
அதனால 5 வருஷத்துக்கு ஒருக்க எல்லாத்துக்கும் சேர்ந்து எலெக்ஷன் நடத்திக்கிட்டு இருந்தாங்க அந்நேரம். அதுக்கப்புறம் மாநில அரசுகள் சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து மாறுச்சுங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாங்க. முதல்ல இதுல மட்டும் வட இந்தியாவில மட்டும் நம்ம பார்த்தோம் 5 வருடங்களுக்கு இல்லாத நிலைமை இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பார்த்தோன்னா தமிழ்நாட்டுல 5 வருஷம் இல்லாத நிலைமை இருந்திருக்கா? இன்னைக்கு வரைக்கும் அப்படி இருந்தது இல்லை. டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, அதனால வந்து ஒரு அரசு போயிருக்கு. ஆனா மற்றபடி அரசு சிரமம் இல்லாம இருந்தது, சட்டமன்றம் வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருந்ததே இல்லை. ஆனா இன்னொரு மாநிலங்கள்ல அது மாதிரி இருந்திருக்கு, கர்நாடகத்துல கூட இருந்திருக்கு, நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ஒவ்வொரு மாநிலத்துடைய சுச்சுவேஷனும் ஒரே மாதிரி கிடையாது, வேற வேற மாதிரி இருக்கு. அந்த மாநிலங்களுக்கு உரிய சட்டமன்றத்துக்கும் சாவர்னிட்டி இருக்கு, இறையாண்மை இருக்கு.
ம். ம்.
அவர்களுக்கு இருக்கின்ற இறையாண்மையை குலைப்பதற்கு இவர்கள் யார்?
ம்.
அது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?
ரைட்.
என்னுடைய மாநில சட்டமன்றத்திற்கு யார் என் மாநிலத்தை ஆளப்போகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய உரிமை வந்து அந்த மாநில மக்களுக்கு இருக்கு. அந்த உரிமை வந்து ஒரு சட்டமன்றத்தை 5 ஆண்டுகளுக்காக தேர்ந்தெடுப்பது. அதை விட்டுட்டு இந்த சட்டமன்றத்துல சரியில்லாம போச்சு, அதனால மொத்தம் 5 வருஷத்துல 1.5 வருஷம் காலாவதியா போச்சு, மீதி 3.5 வருஷம் மட்டும் மறுபடியும் தேர்ந்தெடுத்து மக்கள்கிட்ட சொல்றதுக்கு இவங்களுக்கு உரிமை கிடையாது. இன்னைக்கு உள்ள சட்டத்துப்படி இவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. நாளைக்கு வந்து லா கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணா கூட என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு நாள்ல எல்லா தேர்தலும் நடத்தி முடிக்கணும்னா நீங்க வந்து இப்போ உள்ள சட்டங்கள்ல வந்து 4-5 சட்டங்களை திருத்த வேண்டி இருக்கும். அது சாதாரண திருத்தம் இல்லை, அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றது.
ம். ரைட்.
அப்ப இந்த அரசியல் சட்டத்தை அது மாதிரி திருத்தணும்னா எதுக்காக திருத்தணும்? டெமோக்ரஸியை வலுப்படுத்துறதுக்காக திருத்தணும். இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் வந்தா டெமோக்ரஸி வலு ஆகாது, அவ்வளவுதான் சுருக்கமா சொல்றதுன்னா.
ம். ரைட்.
அப்ப அந்த திருத்தங்களும் ஜனநாயகத்துக்கு எதிரானவையாகத்தான் போகும்.
சார். ம்.
அடுத்ததா rahul gandhi அவர்கள் அமெரிக்காவில பேசுனதை வச்சு இங்க பல்வேறு சலசலப்புகள் உண்டாகிறதா பார்க்க முடிஞ்சது. ஒருத்தர் வந்து நாக்குக்கு விளை வைக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படும் சொல்லியிருக்கிறாரு. அதை கண்டனம் தெரிவிச்சு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. rahul gandhi அவரோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கிறாரு. இது எப்படி சார் பார்க்கலாம்? அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, அடைஞ்சிருக்கிற வளர்ச்சியும் புகழும் வந்து பலர நிலைகுலைய வச்சிருக்குன்னு சொல்றாரு. அந்த புகழும் வளர்ச்சியுமே அவருக்கு ஆபத்தா மாறுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, ஆபத்தா மாறுதுன்னு தான் நானும் பயப்படுறேன். ஏன்னா அவர் எதிர்த்து சொல்ற சொற்கள் எல்லாமே வந்து உண்மை இல்லாத சொற்கள். அவர் வந்து ரிசர்வேஷன் காலி ஆகணும்னு சொல்லவே இல்லை.
ம்.
ஒருத்தர் கேட்டாரு, ரிசர்வேஷன் இப்ப ரிசர்வேஷன் இல்லாத நிலைமை வந்துட்டா நல்லா இருக்குன்னு சொன்ன போது, உண்மையான சோசியல் ஜஸ்டிஸ் ப்ரிவலண்ட் ஆயிருச்சுன்னா அந்நேரம் ரிசர்வேஷன் தேவையில்லை.
ம்.
ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை கிடையாது.
கண்டிப்பா.
அதனால இன்னைக்கு ரிசர்வேஷன் கண்டினியூ பண்ணத்தான் செய்யணும்னு சொன்னாரு. இதை வேணுமே திருப்பி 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 பேசுறவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஒன்றிய அரசோ எந்த மாநிலத்திலிருந்து அப்படி பேசுறாங்களோ அந்த மாநில அரசுகளோ நடவடிக்கை எடுக்குதா? அப்ப எவ்வளவு பொறுப்பற்றதாக ஒன்றிய அரசும் அந்த மாநில அரசுகளும் இருக்காங்க. இதே மாதிரி தான் உதயநிதி வந்து சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டியது தன்னுடைய கருத்தை சொன்னாரு. அந்த கருத்தை நீங்க ஆதரிச்சுட்டு போங்க, எதிர்த்துட்டு போங்க, அது வேற விஷயம். ஆனா அப்படி சொல்லாம இந்துக்கள் அத்தனை பேரையும் கொலை செய்யணும்னு சொல்லி உதயநிதி சொல்றாருன்னு சொல்லி பச்சை பொய்ய சொன்னது அந்த பிஜேபியுடைய ஐடி விங்குடைய சீஃப். அவர் மேல என்ன பிஜேபி நடவடிக்கை எடுத்துச்சு? எவ்வளவு கீழ்த்தரமான பொய் சொல்லி ஜனங்கள் மத்தியில வந்து கலவரத்தை உண்டு பண்றது எவ்வளவு கீழ்த்தரமான ஆபத்தான ஒரு போக்கு. ஆனா அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுறது இந்த பிஜேபிக்கு வந்து அரசியல் கட்சியா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா? ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சியா அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப கீழ்த்தரமா ஒரு எம்பியோ ஒரு மினிஸ்டரோ அவர் வந்து சொல்றாரு, தன் ஜாதி தெரியாதவர் எல்லா ஜாதிக்கும் வந்து கணக்கெடுக்கணும்னு சொல்றாருன்னு சொல்லி சொன்னா இது எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை.
ம்.
அதுக்கு பிரதம மந்திரி வந்து நல்லா பதில் சொல்லிட்டாருன்னு ஆதரவு தெரிவிச்சா அந்த பிரதம மந்திரி எவ்வளவு கேவலமான மனநிலைமையோடு இருக்காரு.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி நாக்க வெட்டினா 11 லட்சம் ஒருத்தர் சொல்றான்னா சொல்றவன் வந்து பைத்தியக்காரனா இருக்கணும். சொல்றவன் இப்படிப்பட்ட பைத்தியக்காரன சொற்களில் ஈடுபடாதீர்கள் சொல்லி பொறுப்புள்ளவங்களா இருந்தா பிஜேபி சொல்றோம், யாரும் வாயை திறக்கலையே.
ரைட்.
இதுக்கு முன்னாடி நீங்க தமிழ்நாட்டு அரசியலை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல் நடத்தும் போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க மேல வந்து போன எலெக்ஷன்ல rahul gandhi எதிர்த்து நின்று ஜெயிச்சாங்களே, ஸ்மிருதி இரானி பத்தி தனிப்பட்ட தாக்குதல்கள் காங்கிரஸ்ல வந்து சில பேர் பண்ணும்போது ராகுல் என்ன சொன்னாரு, தயவுசெய்து அப்படி தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஸ்மிருதி இரானி. ம்.
அது கண்ணியம், அது அரசியல் கண்ணியம். இது சுத்த ரவுடித்தனமா இருக்கு இந்த மாதிரி பேச்சுகள்.
ரைட்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, இவங்க பேசுறத வந்து ஓ உண்மையிலேயே ரிசர்வேஷனுக்கு எதிராக போயிட்டாரோ அப்படின்னு சொல்லி மக்களை திசை திருப்பதுனால இந்த ரிசர்வேஷன்ல வந்து இன்னைக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற குழுமத்துல இருந்து யாராவது ஒருத்தர் வந்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு rahul gandhi மேல தாக்குதல் நடத்திட்டா என்ன ஆகும்? அதைத்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
ம்.
திரு ஸ்டாலின் சொல்றது ரொம்ப கரெக்ட்.
rahul gandhiயோட இதை வந்து பாதுகாப்பை வந்து நிச்சயமா பலப்படுத்தணும். இவங்களாலதான் இந்த சூழ்நிலை உருவாகுது.
ரைட்.
பிஜேபியுடைய பொறுப்பற்ற கீழ்த்தரமான நடவடிக்கையினாலதான் இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகுது.
ராமாயணத்தை வச்சு முன்வைக்கப்படுற அந்த ஏகலைவன் பிரச்சனை வந்து தமிழ்நாட்டுல பேசப்பட்டு அதிகமா பேசப்பட்டு இருக்கும். இப்ப அமெரிக்காவில போயிட்டு rahul gandhi அவர்கள் பேசுறாரு, இடஒதுக்கீடு சார்பா அந்த விஷயத்த வந்து சொல்றாரு. இந்த முன்னேற்றம்னு பார்க்கலாமா? இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? நம்ம இந்தியாவில பேசாம அமெரிக்காவில பேச வேண்டிய தேவை என்ன?
வெளிநாட்டுல போய் உள்நாட்டு விவகாரங்களை பத்தி பேசாம இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல மரபு. அதை rahul gandhi மீறிட்டாருன்னு நிஜம்தான்.
ம், ம்.
ஆனா அந்த மீறலை முதல்ல துவங்கி வச்சது பிரதம மந்திரி. 2014 ஜெயிச்ச உடனேயே அமெரிக்காவில போய் லஞ்ச லாவண்யமாக இருந்த காங்கிரஸ் அரசை நாங்கள் நீக்கிவிட்டோம்னு சொல்லி சொன்னாரு.
ம், ம்.
அங்கதான் ஆரம்பிச்சது கோளாறு. ஒரு பிரதம மந்திரி அப்படி பேசினாருன்னா இதை விட கேவலம் என்ன இருக்கு? அப்போ இவர் பேசுற பேச்செல்லாம் வந்து அங்க ஊடகங்கள்ல வந்து ஒளிபரப்பப்படுகிறது.
ம்.
அப்போ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு rahul gandhiயும் காங்கிரஸ் கட்சியும் தள்ளுறது யாரு? பிரதமர் தான் தள்ளுறாரு. அதனால பிரதம மந்திரி முதல்ல தன் செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கட்டும். நான் அந்த மாதிரி வந்து உள்நாட்டு விவகாரத்தை வந்து வெளிநாட்டுல போய் பேசுனது தப்பு, இனிமே நான் பேச மாட்டேன், தயவுசெய்து யாரும் பேசாதீங்கன்னு சொல்லட்டும். அப்ப rahul gandhi அதுக்கு சரி சொல்லணும்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
இருந்தாலும் இந்தியாவில இருக்கிற ஒரு ரெப்ரசன்ட் பண்ற ஒரு எதிர்கட்சி தலைவர் அமெரிக்காவில போயிட்டு இந்தியாவோட நிலைமை பத்தி பேசுறது கரெக்டா தானே சார் இருக்கும். அதுலயே நம்ம உள்நாட்டு விவகாரம் வெளிநாட்டு விவகாரம் நம்ம பிரிச்சு பார்க்க வேணும்.
இல்ல, இன்னொரு நாட்டுல போய் நம்ம நாட்டு விவகாரங்களை பத்தி பேசக்கூடாது. ஒற்றுமையா இருந்து நாங்கள் இந்தியர்கள்னு உலக விவகாரங்கள்ல இந்தியா எப்படி பாக்குதுங்கிறத பத்தி மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறது ஒரு மரபு. அது நல்ல மரபுன்னு தான் நானும் நினைக்கிறேன். So we should we wash our dirty linen in public. நம்ம நாட்டில் உள்ள அழுக்குகளெல்லாம் பத்தி இன்னொரு நாட்டில் போய் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கணும்? பேசாம இருந்தா நல்லா இருக்கும். ஆனா அப்படி பேச வேண்டிய நிலைமைக்கு rahul gandhi தள்ளி வச்சது இந்த பிஜேபியுடைய பிரதம மந்திரி தான். அங்கதான் கோளாறு இருக்கு. இப்ப இவங்க பிஜேபி பண்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா, நாங்க என்ன அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணுவோம், அது வேற விஷயம், ஆனா நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது பாத்துக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்கு?
ரைட். அடுத்ததாக அந்த ஏகலைவன் வந்து அந்த எடுத்துக்காட்டை வந்து பேசுறதுக்கு அந்த முன்னேற்றம் அடைந்தது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நிச்சயமா முன்னேற்றம் தான். ஏன்னா நீங்க மகாபாரதத்தை பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லாலு பிரசாத் யாதவ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொன்னாரு, நம்ம ரொம்ப அனாவசியமா மகாபாரதம் ராமாயணம்னு சொல்லி விழுந்து விழுந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனா அதுல சில பகுதிகள் வந்து நம்மளையே கேவலப்படுத்துற மாதிரி இருக்குங்கிறது நமக்கு அந்நேரம் தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
இப்ப ஏகலைவன் வந்து துரோணர்கிட்ட போய் எதுவும் படிக்கல, மானசீகமா துரோணரை தன்னுடைய குருவா ஏத்துக்கிட்டு வில் வித்தையில அவ்வளவு பெரிய ஆளானார்னா, அப்ப அர்ஜுனனை விட பெரியவனா ஒருத்தன் வளர்ந்துடுறான். யாரு?
ம்.
அர்ஜுனன் மாதிரி சத்திரிய வம்சத்துல பிறக்காத ஒருத்தன், வேட்டுவ குலத்தை சேர்ந்த ஒருத்தன் அவ்வளவு பெரிய ஆளாயிடுறான்னா, அந்த இதை வந்து அந்த போட்டியை வந்து எப்படி வந்து தவிர்க்கிறார் துரோணர்? குருதாணிக்கை கேட்கிறாரு, என்னன்னு கேட்டா உன் கட்டவரில் கொடுங்கிறாரு.
ம்.
ஏன்னா கட்டவரில் அறுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனால வில் வித்தையை வந்து பயிலவே முடியாது. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க அங்க? ஒருத்தன் வந்து அவங்களுடைய கணக்குப்படி உயர்ந்த ஜாதியில சேராம இருந்தான்னா அவன் வாழ்க்கையில முன்னேறவே கூடாது, அவன் ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டுறணும் அப்படின்னு செஞ்சது வந்து எந்த விதத்துல வந்து சோசியல் ஜஸ்டிஸ்க்கு சரியா இருக்கும்?
ம்.
இப்ப அதே மாதிரி இன்னொன்னு தெரியாத இதுல வந்து மகாபாரதத்துல இருக்கு, இவர் வந்து அரக்கு மாளிகை ஒன்று கட்டுவாங்க. கௌரவர்கள்லாம் சேர்ந்து பாண்டவர்கள் போய் சேர்றது வசதியான ஒரு மாளிகை கட்டி தரோம்னு சொல்லி, அப்ப அந்த மாளிகையை கட்டும் போதே அரக்கு முதலான நெருப்பை மிக எளிதாக நெருப்பில் பற்றி கொள்ளக்கூடிய மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி அந்த மாளிகையை வந்து கட்டுவாங்க. அப்ப போறதுக்கு முன்னாடியே விதுரர் வந்து இவனுக்கு தர்மருக்கு வந்து புத்தி சொல்வார். நேரடியா சொல்லாம, ஒரு காட்டில் தீ வந்தால் விலங்குகள் மடியும், ஆனால் பொந்தை கட்டி வைத்திருக்கின்ற எலி அதில் புகுந்து தப்பித்துக் கொள்ளும்பர். ஒண்ணு இவருக்கு வந்து புரிஞ்சிடும் என்ன சொல்றாருன்னு. அதனால அங்க போனோன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சுரங்க பாதை பீமனை வச்சு ஒரு சுரங்க பாதை வந்து கட்டுவாங்க. இது வரைக்கும் எல்லாம் கரெக்டு தான். ஏன்னா எதிராளி வந்து நம்மளை அழிக்க பாக்குறான், அதனால சுரங்க பாதை கட்டுறாங்க. அப்போ அங்க வேலை பார்க்கிறவங்க, இவங்களுடைய இதுல கீழ் ஜாதியை சேர்ந்தவங்க இவன் கருதுற வேலை பார்க்கிறவங்க ஒரு பெண்மணியும் அவளுக்கு 5 பிள்ளைகளும் இருப்பாங்க. ஏறக்குறைய குந்தி வயசுல பெண்ணு, இந்த பிள்ளைங்க வயசுல வந்து 5 பிள்ளைங்க.
ம்.
அவங்க அன்னைக்கு வந்து மது மயக்கத்துல இருப்பாங்க. இரவுல வந்து இதுதான் சரியான சமயம் நம்ம தப்பிக்கிறதுக்குன்னு சொல்லி பீமன் வந்து அந்த இது வழியா தப்பிச்சு போவாங்க. போற நேரத்துல தீ வச்சுட்டு போயிடுவாங்க இந்த மாளிகைக்கு. உடனே அந்த 6 செத்த உடலை பார்த்தோன்னே பஞ்சபாண்டவர்களும் குந்தி செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி துரியோதன் வந்து சந்தோஷமா இருப்பாரு. இவங்க தப்பிச்சிட்டாங்க. சரி, இது எல்லாம் சாமர்த்தியம் தான். ஆனா இதுல ஒரு விஷயம் நான் கேட்கிறேன், அந்த 6 பேரை சாகடிச்சதை பத்தி இவங்க யாருக்கும் குற்ற உணர்வே இல்லையே. அப்ப இவங்க தப்பிக்கிறதுக்கு வந்து இவங்க கீழ் ஜாதின்னு சொல்ற ஆளுங்களை சர்வசாதாரணமா கொண்டுட்டு போலாமா?
ம். ம்.
இதுதான் மனித நீதியா, ராஜ தர்மமா? இது மாதிரி பல உதாரணங்கள் வந்து சொல்ல முடியும். சம்பூகன்னு சொல்லி ஒரு வேட்டுவன் வந்து வேத பாராயணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் எல்லாம் போய் ராமன்ட்டு வந்து சொன்னாங்களாம், ஐயையோ நாசமா போச்சு அப்படின்னு. உடனே இங்க இருந்து அவர் அம்பு விட்டாராம், சம்பூகன் தலையை கொய்துட்டாங்களாம். அப்ப இவங்களை தவிர வேற யாருமே படிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் ராஜ தர்மமா? இது மாதிரி எத்தனையோ சொல்லலாம். இந்த காவியங்கள் முதல்ல சொல்லுவாங்க, இதுல வந்து 8000 ஸ்லோகம் தான் முதல்ல வந்து இதுல ஒரிஜினலா மகாபாரதம் தயார் பண்ணும்போது 8000 ஸ்லோகம் தான் இருந்ததா வேதவியாசர் எழுதுனதாக நம்பப்படுகிறது இல்ல.
ம்.
இன்னைக்கு 1,00,000 ஸ்லோகம் இருக்கு. அப்ப நிறைய அந்தந்த காலகட்டத்துல நிறைய ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த எல்லா ஆட் ஆனும் பார்த்து கடைசியில நம்ம பாக்குறது என்ன பாக்குறோம், மகாபாரதமும் ராமாயணமும் வந்து அந்த இதை வந்து சதுர்வர்ணம்ங்கிறத வந்து ஆதரிச்சு தான் இருக்காங்க அப்படிங்கிறது, வருணாசிரமங்கிறத ஆதரிச்சு தான் இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம். ம்.
வருணாசிரமத்தை ஆதரிக்கிறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஏன்னா men are equal by birth அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
right. ம்.
அதனால வந்து இந்த போர்ஷனை இப்ப சிபிஎஸ்சியில வந்து பாடத்திட்டத்துல சிலபஸ்ல வந்து சில பகுதியெல்லாம் நீக்குறாங்க. அப்ப ராமாயண மகாபாரதம் சொல்லும் போது இந்த பகுதியெல்லாம் நீக்கணும்னு சொல்லி கேட்டா அது நியாயமான கோரிக்கை தானே, அந்த அளவுக்கு போகும்ல.
Right. Right. Right sir. <clears throat> பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். என்ன நடக்குது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
வணக்கம்.